അലിഫിന്റെ പൊരുളായ
மதீனா தெரு ஜனாப் ஹாஜா நஜிமுத்தீன் அவர்களுடைய மகனார் முஹம்மது ஹஃபீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
தூங்கும் முன் ஓதும் துஆ.
அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா.
பெற்றோர்களுக்காக செய்யும் துஆ.
ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா.
இடி இடிக்கும் போது ஓதும் துஆ.
தகப்பல்லாஹு மின்ஹு லனா வ லக்கும் கஃபரல்லாஹு லனா.
இடி இடிக்கும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம
அல்லாஹும்ம
லா தக்துல்னா
லா தஅத்துல்னா
ஃபீ கதபிக
பிஅதாபிக.
மழை பெய்யும் போது ஓதும் துஆ.
அல்லாஹும்ம கைசன் முஈசன் மரியா ஆஜிலன் கைரல் லாலின் ஆஜிலின் ராயிசின்.
சாப்பிடும் போது இடையிடையே ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹி வஅலா பரக்காத்தில்லாஹி.
துக்கமும் கஷ்டமும் சிரமமும் ஏற்படும் போது ஓதும் துஆ.
வ இன்னா இலா வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது ஓதும் துஆ.
அல்லாஹும்ம இன்னி அஊது மஸ்ஜிதுக்குள்
மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம
அல்லாஹும்ம மஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக.
முசாஃபஹா செய்யும் போது ஓதும் துஆ.
தகப்பல்லாஹு மின்ஹும் லனா கஃபரல்லாஹு லனா வ லக்கும்.
ஆடையை கழற்றும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ.
கழிவறைக்குள் செல்லும் போது ஓதும் துஆ.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிசி. அஸ்ஸலாமு அலைக்கும்.